தாவுடா தாவு.
அடி தாவணி போட்ட புள்ள தங்க நேரம் உள்ள புள்ள
அடிதாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள
வருந்தை மாசம் பிறந்ததுமே
வருந்தை மாசம் பிறந்ததுமே
தங்கத்தில தாலி ஒண்ணு கொண்டு வாரே.
தங்கத்தில தாலி ஒண்ணு செஞ்சு வாரி.
அடி தாய் மாமே மகனே,
அடி தாய் மாமே மகளே
நல்ல தளர்ச்சியான கொடியே, தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள.
தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள.
அவன் இடம் மாத்தி அடிக்கிறான்டா தாளு.
ஐயோ தலைவனுக்கு வெறி கொண்டு போச்சே தலைவா.
எவ்வளவு நேரம்டா பொம்பளை கட்டி பிடிக்க விடாம வச்சிருப்பீங்க?
உள்ள என்ன வச்சிருக்க?
உள்ள தாண்டா இது வச்சிருக்கேன்.
என்ன கருப்பத்தையே போட்டு அடிக்கிறான்டா. ஐயோ, நான் வச்சிருந்த சென ஊசி எனக்கே ஆபத்தா வந்து முடியுதடா. டேய், நீ ஒரு நானாவது பரவாயில்ல ஒல்லியா இருக்க, நீ ஒரு தழுக்கு முழுக்குன்னு இருக்க. உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது.
அடியே கஞ்சி களைய கொண்டு, அடி கஞ்சி களைய கொண்டு களையறுக்க போகிறே.
அடி கஞ்சி கலைய கொண்டு
ஆமா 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 maruthamani
அடி கஞ்சி களைய கொண்டு
ஆமா
தலைவனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
ஆட்டு ஆட்டம்மா ஆட்டமா நீ ஆட்டமா நீ பக்கத்திலே வந்து நீ எங்க ஆட்டமா ஏ ஆட்டமா ஆட்டு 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 நீ ஆட்டமா நீ பக்கத்திலே வந்து நீ எங்க ஆட்டமா. ஏ தம்பி நீங்க ரெண்டு பேரும் முதல்ல போங்க. ஏ வந்த இருந்து கிட்டி அடிக்கிறதுல மெயினா இருக்காங்க.
தம்பி பொங்கல் உட்காருங்க ஒரு இடத்துல.
ஏ பாகான அலமரமாலம்
ஏ ஆகானே ஆலமரம் ஆலமரம்
maruthamani, உன் செயல் ரொம்ப ராங்கா போகுதுடா.
ஓரின சேர்க்கை
நீ வந்து நீ வந்து லேடிஸ்ட விடாதனால நீ அவனை லைன் பண்றேன்னு நினைக்கிறேன்.
நீ ஏன்டா நீ ஏன்டா இறுகி போய் நிக்கிற?
தலைவா
ஏ
தாவுடா தாவு. அடிக்குது குளிரு முல்லை பூமுடி
சாரி சாரி
உங்க இரு கொம்பு எப்படியா கிடக்குது? இப்படி இருக்கும் கொம்பு. கொம்பை தேடுது நல்லா வருவேன்.
கட்டி பூடி கட்டி பூடிடா.
இல்லக்கா இது நேரம் நல்ல நீ
கட்டி போடி கட்டி.
ஏன் குண்டிய தடவுறாண்டாங்களே?
It's very wrong bro.
ஏய் ஏய், நீங்க ரெண்டு பேரும் தனியா வரத பார்த்தா என்னமோ இருக்கு.
அவ்வளவுதான். அடி செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா?
அடி சக்கா வந்தவன்
செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா? கஞ்சாட காட்டுற, காலில் கோலம் போடுற, தவணிய முறுக்குற, தாவி தாவி நடக்கிற, பார்த்து பார்த்து அடியே பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை வருஷம் போட வாரேன் சொல்லம்மா. பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை வருஷம் போட வாரேன் சொல்லம்மா.
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே பண்ற?
என்ன செய்யற?
வண்டியோட கணத்தை சுத்தம் பண்றா.
கிழிச்ச கிணறு அங்கேயா தோன்றாங்க. ஒரு அளவுதான் maruthamani.
இது என்ன ஊடையில ஊடையில ஊட வருது?
ஆமா.
ஏ பாகான நீ எக்கோ மட்டும் வைங்க. ஏ பாகான ஏ
வாழைப்பழம் வாழைப்பழம்
ஆலமர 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 ஆலமர
ஆலமரம்.
இங்கு சாக போறான்டா அவன். பொம்பளைகிட்ட போகாதன்னு சொன்னா கேக்குறியாடா?
ஏய் என்ன செய்யறான்? ஏ வா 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 வா, சரி வா வா.
எந்திரிக்கல இல்ல
ஏய்
எந்திரிச்சாத்தே உங்க கூட வந்துட மாட்டேன்.
டேய் எந்திரி, சும்மா எந்திரி எந்திரி.
எந்திரி நீ சொல்றடா.
ஏ
தலையில தட்டுறா
வா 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 லேடிஸ்.
சட்டை கிழிச்சிருந்தா தெச்சு முடிச்சிரலா.
இறங்குடா. அடே கட்டுக்களை எவ்வள காலமெல்லாம் துக்கம் கடிச்சு கொத்தமல்லி கீரையோடவே கொத்து கொத்தா நாங்க சமைச்சு சாப்பிடு. நாங்க எம்ஏபிய படிக்க போறோம், அடுத்த வருஷம் எரும மாடு மேய்க்க போறோம். பச்சரிச்சு கொத்து
இல்ல இல்ல நான் சரியில்லை. அண்ணா கிளம்பு. அண்ணா அண்ணா போகணும், நம்ம போகணும் மணிண்ணே. ஆ சரி வராது.
ஏன் ஏன்
இல்லை இல்லை கிளம்பு அண்ணா, எல்லாம் எல்லாமே கிளம்புங்க.
ஏன் ஏன் ஏன்
இல்லை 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 எனக்கு ஒத்த வராது.
ஏய், அவளை கிளம்ப சொன்னாங்க, காசு வாங்கணும்.
ஏ போடா,
அவங்க போய் படுத்துட்டாங்க, யார்கிட்ட காசு வாங்குறது?
ஏ போடா, அப்படி போடா, அடிச்சு போடா, அப்படி ஒரு அளவுதான் அண்ணா.
ஏண்டா சகல மருதமணியா கட்டி பிடிக்கிறான்னு நீ எதுக்குடா வந்திருக்க?
அதுக்கு தான் கேட்குற. அப்புறம் நான் என்ன சும்மா வந்திருக்கேன்டா? அப்போ கச்சேரி போறவனை கேன்சல் பண்ணிட்டு என்னை கூட்டு வந்திய, அந்த ஒரு ஆளை மட்டும் அவன் மட்டும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா ஐயா சத்தம் போடாதீங்க, என்னோ பேசிட்டு இருக்காங்க.
யாரு?
இப்ப எதுக்கோ கோவப்படுறீங்களே, எதுக்கு கோவம்?
நீ ஏன் கவலைப்பட, நான் இருக்கேன். கல்யாணம் கருக்கு
என்னடா இது? டேய் ஐயா, ஒரு நியாயம் வேணாமா? ஏடா ஏடா கச்சேரி போறவனை கூட்டிட்டு வந்து நீ அங்கிட்டு ஒரு கட்டி பிடி பிடிச்சிக்கிட்டு இருக்க. இந்த ஆளு யாரு யாரு நாளைக்கு புள்ள ஏத்துறான் போட்டு.
நீ பிடிச்சுக்க, பிடிச்சுக்க.
அப்புறம் என்ன என்ன இருக்கும்?
சரி, ஒரு பிடி பிடிச்சுக்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா விடு.
அப்படியே ஒண்ணுமே தெரியாத எது எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாம நிக்கிறீ. எது என்னடா மூஞ்சி, இது மூஞ்சியை பாருங்க, இந்த மூஞ்சியை பாருங்களேன், நல்லா உத்துக்கிட்டு பாருங்க நல்லா எப்படி இருக்குது பாத்தீங்களா?
அழகா இருக்காருல்ல?
ஐயோ, இது மிக ஆபத்தான மிருகம்.
அப்படியே எதுவுமே தெரியாத ஆள் மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருப்பேன் அந்த இடம் விட்டு.
அழகா.
அழகாவா? ஒரு அளவு இல்லையா? அழகா அது
செல்லத்தை எதுவும் கோவப்படுத்தாதீங்க. வாங்க செல்லம்.
செல்லம் கிழிக்குது செல்லம். ஏய்
ஐயோ, என் தலைவனை பந்தாடுறாங்களே.
செல்லத்துக்கு நிக்கிறதுக்கே இங்க தோது இல்லாம இருக்குது. செல்லத்துக்கு ஒரு உருட்டு.
நீங்க இதுக்கெல்லாம் வருத்தப்படலாமா? கைய கொடுங்க.
அடி செய்ய பிரியா விட்டு நீரே செய்தி சொல்லும் சோலையிலே, அடி செய்ய பிரியா விட்டு நீலே செய்தி சொல்லும் வேலையிலே,
இதெல்லாம் இதெல்லாம் யாரா எழுதி கொடுத்தது உனக்கு?
என்னது செனப்பிக்கா இல்லையா?
அடியே அத்த மக ரத்தினமே பக்க நீ வந்து நானு குத்தனுமே. ஏ அத்த மக அத்த மக ரத்தினமே பக்க நானு குத்தனு. மனசு இருந்தா அடி மனசு இருந்தா அடி மனசு இருந்தா மான்.
ஒரு டாக்டருக்கு பேண்ட உக்குறானடா.
ஏண்டா உன்னை ஓரின சேர்க்கையில ஈடுபடாத சொல்லியிருக்கேல்ல.
என்னடா நடக்குது? நான் இதை கவனிக்கலையே. மனசு இருந்தா அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, ஏ மச்சானுக்கு முத்த ஒண்ணு தாடி.
உள்ள விழுந்துறாதடா.
அப்படியே மனசு இருந்தா மனசு இருந்தா மாந்தோப்புக்கு ஆடி வாடி. என்னம்மா என்ன ஏக்கிற, ஏற்றுக்கு புட்டி அணிக்கிற, என்னம்மா என்னம்மா என்ன ஏக்கிற, ஏற்றுக்கு புட்டி அணிக்கிற, நிக்கிறமா அடி நிக்கிறோமா நிக்கிறோமா நிக்கிறோமா, என் பக்கம் வந்து நீ தானே நிக்கிறமா. ஏ அடிய நானாங்கிற மூணா நம்புவதெல்லாம் வீணாயே.
மூணா
அனங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணாய். சிக்காஞ்சிக்கா கொக்கா மக்கா பாட்டு கேட்டுக்காடா. ஏ சிக்காஞ்சிக்கா கொக்கா மக்கா என் பாட்டை கேட்டுக்காடா. போத ஏறும் பாரு, போத ஏறும் பாரு, எம்பேரு மதுரே இன்று பாரு எதிரே, ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலி குதிரே. முடிஞ்சா வேலை முடிஞ்சா? அடிக்கார குடி பக்கத்திலே,
ஓங்கி அடிச்சு உங்க கொட்டு விட்டாலும் உடச்சு போடுவேன்.
என்ன கோபுற?
காரைக்குடி எங்கடா இருக்கு? இங்கனக்குள்ள சொல்லு. கயத்தாறு பக்கத்திலே,
அடி கயத்தாறு பக்கத்திலே கலங்கி நான் நிக்கையிலே,
காரைக்குடி பக்கத்துல ஐயனாரு ஊத்து நிலே.
அடி கயத்தாறு பக்கத்திலே ஐயனார் ஊத்திலே, கிங் பாய்ஸ் நண்பர்கள் பாரம்மா, ஏ கிங் பாய்ஸ் நண்பர்கள் பாரம்மா, நம்ம சந்தோஷமா இருந்துதானே பாரம்மா, நம்ம கிங் கிங் பாய்ஸ் நண்பர்களே பாரம்மா, சந்தோஷமா வாழ்க்கையே காரமாக.
ஆமா ஆமா ஆமா, கிங்கு பாய்து.
சிங்கினா சிங்கியாட்டியா? டேய் சிங்கினா சிங்கியாட்டியா? சரி சிங்கினா சிங்கியாட்டியா? ஆ சிரிச்சா நெத்தியாட்டியா? இல்லைன்னா காலையில நீங்க கத்தியாட்டியா? கிஞ்சினா சிங்கியாடி சிங்கியாடி, சிரிச்சா நெத்தி அடி நெத்தி அடி. ஏ இவன் சரியான ஆளா இருக்காயா? அங்க போயிட்டு பழச்சுன்னு ராணிட்டு வந்துடுறேன். நான் சேர்ந்தால் சேர்ந்துடும் பழிச்சு. அடி.
படுத்தா உறக்கமல்ல,
ஆய்விரிச்சா தூக்கம் வரல.
அடி படுத்தா என்னடா என்னைய தடவுற? ரெண்டு பீஸுக்கு இங்க கூட்டி வந்து அங்க தடவுடா.
எண்ணெய தடவுனா தானே பணியாரம் சுட முடியும்.
அங்க தடவு, என்னைய தடவு வேணாம். படுத்தா உறக்கமல்ல
ஆய்விரிச்சா தூக்கம் வரல.
நீ மன்னாரு நான் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு
ஏ மன்னாரு நான் மன்னாரு மகிமையுள்ள மன்னாரு.
நான் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. ஓடுறா பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, சிட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமன் முன்னாடி, அழகே அழகே உன மனைவியாக்கவா, கணவனை கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கன்னத்துல கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங். ஆசை தோசை அப்பல்ல பட. இது
என்னண்ணே பண்ற?
இது இது பைப் அடைக்கிறாங்க. ஆசை தோசை அப்பல்ல பட ஆசை பண்ணதே ஜெய் ஜெய் ஜெய், நூத்தி ஒண்ணு மை கூடாத நொய் சுத்த எழுதி வை வை. ஆசை தோசை அப்பல்ல வடை ஆசை பண்ணதே ஜெய் ஜெய் ஜெய், நூத்தி ஒண்ணு மை கூடாத நொய். எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க,
இங்கு நானும் நான் துவங்க
அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணமே.
ரத்தினமே காணம்மா.
எங்கும் புகழ் துவங்க, எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் அன்னையான சுந்தரியே ஆன தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணமே.
இங்கு நானு நான் தூவங்க
என்ன வரிசையா நில்லு. வா நீ
என்ன வரிசையா நிக்க வச்சு என்னென்ன பண்ண போற?
முதல்ல சாமான்லாம் கும்பிட வேணாமா?
ஆ கும்பிடுங்கண்ணே கும்பிடுங்கண்ணே.
எங்கும் புகழ் துவங்க ரெண்டு குத்து ரெண்டு திணைய தூரான் குத்து ரெண்டு ரெண்டு குத்து ரெண்டு
ராணி மருதங்குடி குத்து ராணி.
அண்ணானே நானே.
அம்மா, ஏய் தொட்டு கும்பிடு முதேவி.
ஆஹா சங்கீத கலைகள் அமராச்சரி.
ஏய் ஏய் புகழ பாரு. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாடு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாடு.
தம்பி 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 நீ வாசிக்க வேணாம்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
டேய் நான்
நாடகத்துக்கு மிருதங்க வேணாம், நீ தூக்கிட்டு கிளம்பு. ஏன்னா மிருதங்க வேணாம், நீ கிளம்பு.
ஏன் அவரை போட்டு வர்றீங்க?
ஏய் அத்தா அத்த மணி ஒரே ஒரு போட்டு சொல்லிடுவேன். இங்க ரெண்டு பேரும் இருக்கும், அங்க போற
ரெண்டு பேரும் இப்ப எங்க போனீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
பக்கத்துல மாமி கூட உட்காந்துருக்காருன்னு நினைக்காம. நேத்து ராத்திரி அம்.
அம்மா.
அம்மா நல்லா ஆறுங்க, நல்லா பாருங்க.
சரி.